வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Can Fin Homes. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 895ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 748ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். ஆனால் இவங்கள மாதிரியான ஃபினான்ஷியல் கம்பெனிக்கு இது தவிர்க்க முடியாத சூழல். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 0.99 அப்படிங்கும்போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம கருத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 15 to 16% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஆனுவலைஸ்டு ஃபோர்காஸ்ட் 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது ஒரு 2 to 3% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லி ஃபினான்ஷியல் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 9.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் 12.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 10 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய இந்த குவார்டருக்கு இபிஎஸ் உடைய லெவல் 16.8ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 0.8 கம்மியா இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 66.2ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 2 ரூபா கூட. கண்டினியூஸா இது வந்து இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. நம்ம எந்த இடத்துல இருந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 14 குவார்டருமே இதுல இருக்கக்கூடிய 14 குவார்டருமே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.50% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.17% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.04% குறைச்சி வச்சிருக்கிறாங்க.
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப்ஓட கரண்ட் ஹோல்டிங் 15.6ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோட கரண்ட் ஹோல்டிங் 36.6ஆகவும், எஃப்ஐஎஸோட கரண்ட் ஹோல்டிங் 12.8ஆகவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 353, fair price 725, current price 748. இப்போ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1.03ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் லெவலை டச் பண்ணிட்டாங்க. சப்சிக்வெண்ட்டாக இவங்க க்ரோத்துக்குன்னு எடுத்துட்டு போறாங்கன்னா நம்ம கவனிக்கக்கூடியது 1.25, 1.5 இது வரைக்கும் நமக்கு first level of resistance range வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் இருக்கு. சப்போஸ் இவன் இந்த இடத்துல கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 0.75, 0.5 அப்படிங்கிற லெவலில் எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் இவன் கரெக்ஷன் எடுக்கலாம், சப்போர்ட் எடுக்கலாம். சரி, இப்போ இவன் 1.25 அப்படின்னு வந்தான்னா எவ்வளோ என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். 1.25 அப்படின்னு சொல்லி போனான்னாக்க 907 அப்படிங்கிற லெவலுக்கான வாய்ப்பு இருக்கு. ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. 1.25 fair price current price ரேஷியோங்கிறது 907ன்னு நமக்கு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. சப்போஸ் 1.5 வரைக்கும் அவன் மேலே போனா கூட 1087 அப்படின்னு நமக்கு காட்டுது. இந்த இடத்துல சப்போஸ் இந்த இடத்துல இருந்து அவன் கரெக்ஷன் பாயிண்ட் ஆரம்பிச்சு 0.75 வரைக்கும் கரெக்ஷன் வந்தான் அப்படின்னு சொன்னாக்க 0.75ங்கிறது 544 அப்படின்னு வருது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோல இருந்து கன்வெர்ட் ஆகக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 66.2, அது ஆவரேஜ் பண்ணும்போது 16.55ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற 15.9ஓட கம்பேர் பண்ணும்போது 0.6க்கு மேல கூட இருக்கு. இது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. இது நமக்கு அட்வான்டேஜ். இதோட ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் நம்ம இன்டர்பிரேஷன்ஸ்ங்கிறது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் அந்த வாய்ப்பு வந்து அந்த இது வந்து ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப லோவா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுவாங்களான்னு சந்தேகத்துக்கு இருக்கு அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம்னா, ஏன்னா Q1 காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்போட ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே S3லேருந்து S1 வரைக்கும் ப்ரைஸை வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். S3 534லேருந்து 540, S3 S2ஓட mid point 639லேருந்து 646, S2 757லேருந்து 764, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 888லேருந்து 897, S1 1034லேருந்து 1043. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். 2024 செப்டம்பர்ல S2 S1 உடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் போனவன் அங்கேருந்து S3 கிட்டக்க வரைக்கும் இவன் வந்து கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு சப்போர்ட் எடுத்து கரெக்ஷன் வந்துட்டான். அங்கேருந்து சப்போர்ட் எடுத்துட்டு S2 வந்து உடச்சி கொஞ்சம் மேலே போயிருக்கிறான். S2 mid point வரைக்கும் மேலே போயிருக்கிறான். இது வந்து ஆனுவலைஸ்டாக நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நமக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னா, ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டு இங்கே இருக்கு, 825 அந்த ரேஞ்சில் இருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோங்கிறது ஏப்ரல் மே ஜூன் தானே, ஏப்ரல் மே ஜூன். ஸோ இப்போ இங்கே வரைக்கும் மிட் பாயிண்ட் வரைக்கும் இருக்கு. அப்போ நமக்கு வந்து என்னன்னாக்க ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவானா அது சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே கட் பண்ணுவானான்னாக்க அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாக இருக்கு. ஸோ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு, ஆனால் அதோடைய மேலே கட் பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அடுத்த குவார்ட்டருக்கு நல்ல ரிசல்ட்டு, நல்லா வந்து மேலே பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தா, மேலே உடைக்கிற அளவுக்கு பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தான்னாக்க நம்ம ஏற்கனவே சொன்ன ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.